நம்ம வீட்டில் வந்து தட்டாம்பயிர் களனி வைக்க போகிறோம். இப்போல்லாம் யாருமே வச்சு சாப்பிட்றதில்ல. இப்படி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே வாங்க, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ 200 தட்டாம்பயிறு கல் பார்த்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கொட்டிட்டு கழுவிட்டு வறுத்துட்டு வேகப்படையில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ 200 பயிரை நம்ம நல்லா கழுவிட்டோம்ப்பா. சுத்தமாக கல் பார்த்துட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். தட்டாம்பயிரை நல்லா வறுத்துக்குருவோம். இப்போ தான் கழுவி வச்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணி லைட்டாக இஞ்சட்டும். இந்த கழனி தேவையான கழனி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. சாப்பாடு கழுவி இதில் தான் வைக்கணும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை நம்ம ஊற போட்டுக்குருவோம். சின்ன வெங்காயத்தில் தான் பண்ணணும். சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பண்ணணும். இந்த புளி கொஞ்ச நேரம் ஊறட்டும். பயிரை நல்லா தண்ணி லைட்டாக காய துள்ளவும் எண்ணெய் ஊற்றி நல்லா நம்ம பயிரை வறுத்துக்கு குக்கரில் வேக வச்சிடணும். நம்ம கழுவுன தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. இன்னும் லைட்டாக அந்த தண்ணி காயவும் நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவுன தண்ணியே இல்லை. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறணும். இல்லைன்னா கருகுன மாதிரி ஆயிரும். இப்போ தண்ணியை ஊற்றக்கூடாதுப்பா, அப்படியே தான் அதில் குழம்பு வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கே நம்ம கழுவிட்டு பண்ணுறோம். வறுத்துட்டு பார்த்துக்குருவோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா தட்டாம்பயிரை வறுத்துட்டோம்ப்பா. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கழுவி தான் வைக்கணும். நம்ம தட்டாம்பயிர் கழனி தானே வைக்கிறோம். இப்போ குக்கரில் ஊற்றி நம்ம அப்படியே வேக வச்சுக்கிடுவோம். ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்குருவோம். அப்போ தான் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். அதுக்காக நம்ம கல் உப்பு போட்டுக்குவோம். இப்போதைக்கு கொஞ்சோண்டு போட்டால் போதும், இவ்வளோன்னு. இப்போ 3 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம்ப்பா. அடுத்து அப்புறம் நம்ம வேகவும் அப்புறம் பார்த்துக்குருவோம்.
இப்போப்பா அந்த கழனிக்கு தேவையான சின்ன வெங்காயம் 100 கிராமு, 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து பயிறு வந்து நம்ம 3 விசில் வச்சு நம்ம இப்போ எடுக்க போகிறோம்ப்பா. விசில் முடிஞ்சிச்சு, இப்போ எடுத்துருவோம். இப்போப்பா நம்ம வந்து தட்டாம்பயிரை வந்து வேக வச்சு இந்த அளவுக்கு குழைவாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தட்டாம்பயிர் கழனி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள். இப்போப்பா நம்ம சட்டியை காய வச்சுட்டோம். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கழனி பிடிச்சதுக்கு தேவையான சட்டி காஞ்சிருச்சு. ஒரு 50 அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்ப்பா. கோல்டு எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். ஏன்னா கடுகு தான் அதுக்கு போடணும். பொரிஞ்சிருச்சுப்பா. இப்போ வந்து 100 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான 4 பச்சை மிளகாப்பா. ஏன்னா இதுக்கு மசால் பொடியே போடக்கூடாது. இந்த 4 பச்சை மிளகா உரப்பு தான். இதுக்கு தேவையான கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கிடுவோம். இது வந்து ரொம்ப சிவப்பாக வதக்கணும்னு தேவையில்லைப்பாங்க. தட்டாம்பயிர் கழனிக்கு லைட்டாக வதங்கினா போதும். புளி ஏற்கனவே ஒரு நெல்லிக்காய் சைஸில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ உங்களுக்கு வந்து தட்டாம்பயிர் கழனிக்கு இந்த அளவுக்கு வச்சா போதும். இப்போ வந்து 2 தக்காளியை கூட காமிச்சேன்ல, அதை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். இந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு மசியலாக ஆகணும். ஏற்கனவே நம்ம தட்டாம்பயிரில் உப்பு போட்டிருக்கோம்ப்பா. அதனால நம்ம இதுலேயும் நம்ம இத்தினியோண்டு உப்பு போட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கும் உங்களுக்கு. இதுலேயும் நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம்ப்பா. ஏற்கனவே தட்டாம்பயிரில் தெரியும்னு போட்டிருக்கேன், அதனால் இப்போ இவ்வளோன்னு உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன்னா அப்போ உங்களுக்கு வந்து தக்காளி வதங்கணும்லப்பா, அதுக்காக தான் உங்களுக்கு நான் உப்பு போட்டேன். ஆனால் வெங்காயம் வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது. இதுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடணும்ப்பா.
பெருங்காயத்தூள் போட்டோம்னா இந்த தட்டாம்பயிர் கழனிக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள்ப்பா. நம்ம நல்லா தக்காளி வந்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு பார்த்துக்குருவோம். இப்போப்பா நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தட்டாம்பயிறு வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, 200 பயிறு. அதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கோம்லப்பா கழனி தண்ணியில். ஏன்னா கழனி தண்ணியில் தட்டாம்பயிறு வேக போட்டிருக்கோம். இது நம்மளுக்கு கழனி தண்ணி தான். நம்மளுக்கு வந்து உரப்பு வந்து இந்த பச்சை மிளகா உரப்பு தான்ப்பா. இப்போ வந்து நம்ம உப்பு இதெல்லாம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்குருவோம். இப்போ இது கழனி தண்ணி தான் ஊற்றுறேன், ஏன்னா கொதிக்கணும்ல உங்களுக்கு. இப்போ உப்பெல்லாம் இருக்கான்னா நம்ம செக் பண்ணி பார்த்துக்குருவோம். உப்பு வந்து நம்ம போட்டப்பே கரெக்டாக இருக்குப்பா. இப்போ வந்து இதை மூடி போட்டு வச்சுக்குவோம். தட்டாப்பயிர் கொதிக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான முட்டைக்கோஸ் பொரிக்க போகிறோம். வாங்க. இன்னைக்கு இப்போ எங்கள் வீட்டில் வந்து இந்த கழனி இருக்குது, உருளைக்கிழங்கு தான் பொரிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் முட்டைக்கோஸ் பொரியல், தேங்காய் துவையல், அப்பளம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன்பா. சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. முட்டைக்கோசுக்கு தேவையானது. குழம்பு கொதிக்கட்டும் ஒரு பக்கம். சோறு இந்த அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டு இருக்குப்பா, வேகட்டும். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோசுக்கு வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் கடுகு. இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் கடுகுப்பா. 1/4 ஸ்பூன் இந்த ஸ்பூனில் கடுகு போட்டிருக்கோம்.
கடுகு வந்து பொரியட்டும். நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சிருச்சுலப்பா. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் இதை நறுக்கினேன் இன்னைக்கு. மீடியமானது நல்லா இவ்வளோ பெருசு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டுக்குருவோம். இதுக்கு தேவையான கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய் எடுத்து நான் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குருவோம். இப்போ இதை லைட்டாக நம்ம வதக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் வந்து நம்ம பாசிப்பருப்பு, இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் முட்டைக்கோஸுக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். 2 3 ஸ்பூன் போதும்பா பாசிப்பருப்பு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். இங்கிட்ட வந்து கழனி புளிச்சாறு கொதிச்சுக்கிட்டு இருக்குது இந்த பக்கம். இங்கிட்ட வந்து நம்ம வந்து முட்டைக்கோசு பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். உருளைக்கிழங்கு தான் இன்னும் நல்லா இருக்கும்ப்பா. ஆனால் நான் உருளைக்கிழங்கு நேற்று தான் சாப்பிட்டேன், அதான் நீ பொரிக்கலை. சரி, முட்டைக்கோசு எப்படி பொரிப்போம். இதுக்கு தேங்காய் துவையல், அப்பளம், முட்டைக்கோசு பொரியல். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சுப்பா. ஏன்னா உங்களுக்கு வந்து கறியிடக்கூடாது பருப்பு. முட்டைக்கோசை வந்து நம்ம எடுத்து போட்டுக்குவோம். எப்பயும் கத்தியில் எப்பயும் அருவாமனை நறுக்குவேன்ப்பா. இன்றைக்கி வந்து நான் கத்தியில் நறுக்குனேன், அதான் கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்குது. சரி, சீக்கிரம் வேலை முடியலாம், அடுப்புலேயே நின்று அப்படியே இருந்துட்டேன் நான். இதுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கிடுவோம்ப்பா, போதும். இவ்வளவு தெளிச்சா போதும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்புப்பா.
இப்போ இதை நல்லா நம்ம வந்து கிண்டி விடுவோம். ஏன்னா பருப்பு கீழே இருக்குல்ல, அதெல்லாம் மேலே வரட்டும். நம்ம அந்தளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ கிண்டி விட்டாச்சுப்பா. இப்போ மூடி எடுத்து நம்ம மூடிடுவோம். எங்கிட்டு முட்டைக்கோசும் வேகுது, எங்கிட்டு களனி புளிச்சாரும் நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்குப்பா. சாப்பாடு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் தான் தேங்காய் உடச்சி நம்ம தேங்காய் துவையல் பண்ணணும், அப்பளம் பொரிக்கணும். இப்போ எல்லாமே வேகட்டும், வேகவும் பார்த்துக்குவோம். இப்போ நம்ம தட்டாம்பயிர் களனி கொதிச்சுக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு முட்டைக்கோஸ் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ தட்டாம்பயிர் களனி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. நம்ம உப்பெல்லாம் இருக்கானா செக் பண்ணோம், கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பை அமர்த்திடுவோம். தட்டாம்பயிர் களனி அடுப்பை அமர்த்தியாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸை பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ முட்டைக்கோஸும் நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக செத்த நேரம் இருக்கணும் இப்போ அடுப்பில். முட்டைக்கோஸை இறக்கிட்டு நம்ம தேங்காய் துவையல் அரைச்சிட்டு அப்பளத்தை பொரிச்சுக்குவோம். இன்றைக்கி தான்ப்பா எங்கள் வீட்டில் இது இன்றைக்கி சாப்பாடு இதான்ப்பா. எங்களுக்கு காலையிலையும் மத்தியானத்துக்குமே நாங்கள் இதையே பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து காலைல நாங்கள் வந்து எப்போயுமே டிஃபன் பண்ண மாட்டோம். அதனால் இன்றைக்கி காலைல எங்களுக்கு இதான் காலையிலையும் மத்தியானத்துக்கும் தேங்காய் துவையலுக்கும் அந்த அப்பளத்துக்கும் இந்த முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா பொரிக்கல் நேற்று பொரிச்ச நாள், இன்றைக்கி நான் பொரிக்கலப்பா. இப்போ வேகட்டும், நம்ம வேகவும் பார்த்துக்கோம். இப்போப்பா நம்மளுக்கு வந்து இங்கிட்டு முட்டைக்கோஸ் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சுப்பா. உப்பு இருக்கானான்னு செக் பண்ணிக்குவோம். முட்டைக்கோஸில் உப்பெல்லாம் இருக்குப்பா, கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். முட்டைக்கோஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து அப்பளம் பொரிக்க போகிறோம்ப்பா. எண்ணெய் காய வச்சுருக்கோம். அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கிட்டு நம்ம தேங்காய் துவையல் அரைச்சிட வேண்டியதான். எண்ணெய் காஞ்சிருச்சு. இன்னும் சரியாக எண்ணெய் காயலைப்பா. அப்பளத்தை நம்ம எல்லா அப்பளத்தையும் பொரித்து எடுத்துக்கிடுவோம்ப்பா. அடுத்து நம்ம தேங்காய் துவையல் அரைக்கையில் பார்த்துக்குருவோம்.
இப்போப்பா இந்த அப்பளம் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம். எல்லா அப்பளத்தையும் நம்ம முட்டைக்கோசும் வச்சு எடுத்துக்கிட்டோம். முட்டைக்கோசும் வச்சு எடுத்துக்கிட்டோம். கல் புளிச்சாறு வச்சுட்டோம்லப்பா. இப்போ வந்து நம்ம தேங்காய் துவையல் அரைக்க போகிறோம். தேங்காய் துவையல் அரைக்க போகிறோம். இதுக்கு தேவையான கல் புளிச்சு ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேன்ப்பா தேங்காய், ஒரே ஒரு வெள்ளைப்புடு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலைப்பா தேவையானது. இதுக்கு தேவையான பொரியடலை. ஏன்னா பொரியலை வந்து நம்ம வந்து பொரியலை வந்து கம்மியாக தான் போடணும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்புப்பா நம்ம கொஞ்சமே போட்டுக்கிருவோம். உப்பு போதும், நம்ம பார்த்துக்குருவோம். பார்த்துக்கிட்டு நம்ம வந்துக்குவோம். இப்போ இதில் வந்து தேங்காய், பொரியலை, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்குவோம். இருவாரு மிக்சி விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போப்பா நம்ம வீட்டில் தேங்காய் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே அப்பளமும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே முட்டைக்கோசும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கல் புளிச்சாரும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் தட்டாம்பயிர் களனி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்கள் கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.